உங்களுக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஒரு பிரச்சனை, ரெண்டு பேருக்கும் ஒரே பிரச்சனை, ஒரே பலன், ஒரே தன்மை எப்படி வரும் இல்லைங்களா?
கரெக்டு சார். ம்.
மொத்தமே பன்னெண்டு ராசி தான் இருக்கு. பன்னெண்டு ராசியில இருக்கவங்களை பூரா பன்னெண்டா பிரிச்சு வச்சாச்சு. இப்போ மகரத்துல மகரத்துக்கும் கும்பத்துக்கும் மீனத்துக்கும் ஏழரை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ கும்பத்துல இருந்து மீனத்துக்கு சனி ஏறினதுக்கப்புறம் மகரத்தை விட்டுருச்சு, கும்பத்தை கொஞ்சம் பிடிச்சு வச்சிருந்துச்சு.
ம்.
இப்போ திருப்பி வக்ரமான கும்பத்தை மறுபடியும் பிடிச்சு மகரத்துக்காக பயப்படுறான். நம்ம
எதுக்கு அவனுக்கு என்ன, அவனுக்கு தான் முடிஞ்சிச்சு, ஜென்மசனி முடிஞ்சிச்சு இல்லையா?
இப்ப திருப்பி வக்ரமாயிட்டு ஜென்ம சனி தானே முடிஞ்சுச்சு, அடுத்து விரயம் இருக்கு, பாதம் இருக்கு, மொத்தம் ஏழரை சனியில ஒரு ரெண்டரை வருஷம் சனி தான் முடிஞ்சிருக்குன்ற மாதிரி லாஜிக்.
ஆ, ஓகே.
இந்த லாஜிக்கே தவறான லாஜிக். அப்ப ஏழரை சனியில ஏதாச்சும் கெட்டது நடக்குமானா கெட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ம்.
வேற ஏழரை சனினா என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? அதுல சந்திரன் என்ற கிரகம் விருச்சக ராசி அப்படின்னு இருந்தா விருச்சக ராசின்னு அர்த்தம். தனுசு ராசியில இருந்தா நீங்க தனுசு ராசின்னு சொல்றாங்க, மகர ராசியில இருந்தா மகர ராசின்னு சொல்றாங்க. அப்ப பன்னெண்டு கட்டத்துக்கு ஒவ்வொரு பேர் இருக்கு, ஒரு ஊர்னு வச்சுக்கோங்களேன். இப்ப மதுரை, திண்டுக்கல், திருச்சின்னு சொல்ற மாதிரி இந்த சந்திரன் வந்து எந்த ராசியில உட்காந்துருக்குன்னா அந்த கட்டத்தோட பேரு கும்பம்.
சரிங்க சார்.
அப்ப அவரை நம்ம கும்பராசி, ஜனன ராசி கும்பராசின்னு கூப்பிடுறோம். அப்ப அந்த கும்பராசியில இப்ப கோச்சார சனி போகுது. எனவே இந்த சனி உங்களுடைய சந்திரனை பீடித்திருக்கிறது. அப்ப ஏழரை வருடங்கள் இதை வந்து தொந்தரவு பண்ணும் அப்படின்றது வந்து பழைய ஒரு இதிகாச கதையில இருந்து கொண்டு வராங்க. இது.